இப்ப பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆம்பளை பிள்ளைகளுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். பேரண்ட்ஸ் கற்றுக் கொடுத்துட்டு போறேன், இவனெல்லாம் இவ்வளவு நேரம் உட்கார வச்சிருக்கேன்னு நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 10 நிமிஷத்துக்கு மேல ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க. இப்ப வீட்டுக்கே யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா பார்பி பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வருவாங்கல்ல, கரெக்டா சார்? பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வருவாங்கல்ல, பெண் குழந்தைகிட்ட கொடுங்க, என்ன பண்ணுவீங்க? என்ன தாங்க பெண் குழந்தைகிட்ட கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? என்ன மேடம் பண்ணுவாங்க? தலை வாருவாங்க. கரெக்டா சொல்றாங்க மேடம். தலைவாரி லிப்ஸ்டிக் போட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு அப்படியே கொண்டு போய் வாங்கிட்டு வந்தவர்கிட்ட போய் காட்டுவாங்க. சார் பார்பி பொம்மையை வாங்கிட்டு போய் அப்படி வாங்கிட்டு வந்தவர்கிட்ட காட்டினா அவர் சந்தோஷமா பார்ப்பார், சூப்பர்ப்பா அப்படின்னு. இதே இதை கொண்டு போய் ஒரு பையன்கிட்ட கொடுங்க, இந்த இவன்கிட்ட கொடுங்க, தலையை திருகுவியான், காலை பிப்பான், காலை எடுத்து போய் காதுல சொருகுவான். சந்தோஷமா சிரிக்கிறான். காதுல சொருகுவான், சொருகிட்டு வாங்கிட்டு வந்தவங்ககிட்ட போய் நீட்டுவான், அங்கில் அப்படின்வான். இவர் பாப்பாரு, 500 ரூபா போச்சேடா, உனக்காக 500 ரூபாய்க்கு ஒரு பொம்மையை வாங்கிட்டு வந்தோம்டா. இப்ப ரெண்டு பேருமே இன்னைக்கு கத்து கொடுத்துட்டு போறாங்க. ஆண் குழந்தைகள் மிக கால்குலேட்டிவா இருப்பாங்க, பெண் குழந்தைகள் கிரியேட்டிவா இருப்பாங்க. ஆண் குழந்தைகள் சில விஷயங்களை ரொம்ப முயற்சி பண்ணி பார்ப்பாங்க. முயற்சி பண்ணினா எப்படின்னா, வீட்டுல இந்த சேர் இருக்குல்ல, இந்த சேர் அப்படியே டுர்ருன்னு ஓட்டிக்கிட்டே வருவான். நமக்கு ஒரு பேர் தலை வலிக்கும், நிப்பாட்டி தொலையா, ஏன்டா சாவடிக்கிறேன்னு திட்டுவோம்ல, கரெக்டா? ஆமா. டாக்டர் ஷாலினி மேம்னு சொல்றாங்க, இந்த குழந்தை என்ன பண்ணுதான், இந்த சேரை காரா கற்பனை பண்ணுதான். சேரை காரா கற்பனை பண்ணுது. சேர் உட்கார்றதுக்கு, கார் ஓட்டுறதுக்கு, நான் ஏன் இந்த சேரை காரா ஓட்டக்கூடாதுன்னு ஒரு குழந்தை கற்பனை பண்ணுது. நம்ம என்ன பண்றோம், அப்பயே நிப்பாட்டி அவனுடைய கற்பனைகளை நிப்பாட்டிடுறோம். அந்த குழந்தையினுடைய கற்பனை வளருவதில்லைன்னு டாக்டர் ஷாலினி மேம் சொல்றாங்க. செல்போன் இருக்குல்ல, பேசுறதுக்கு தான் செல்போன். நாங்க சிவராமன் ஒருத்தர் தான் யோசிச்சார், ஏன் செல்போன்ல போட்டோ எடுக்கக்கூடாதுன்னு யோசிச்சார். செல்போன் பேசுறதுக்கு தானே, ஏன் அதுலயே போட்டோ எடுக்கக்கூடாது, ஏன் அதுலயே அலாரம் கிளாக் வரக்கூடாது, ஏன் அதுலயே இந்த ஆப் வரக்கூடாது, ஏன் அதுலயே அந்த ஆப் வரக்கூடாது. இன்னைக்கு செல்போன்ல உலகமே வந்துருச்சு. இப்படியான கிரியேட்டிவ் திங்கிங் நம்ம குழந்தைகளுக்கு வளர வளர நம்ம என்ன பண்ணிடுறோம்னா அப்படியே அந்த குழந்தைய நிப்பாட்டி விட்டுறோம். ரெண்டாவது விஷயம், உங்க குழந்தைய தயவு செய்து இன்னொரு குழந்தையோடு எப்பொழுதும் ஒப்பிடாதீங்க. நாங்க கத்துக் கொடுத்துட்டு போகக்கூடிய விஷயம் ஒவ்வொரு மேடையிலையும் சொல்றது. நம்ம என்ன தெரியுமா பண்ணுவோம், அப்பாக்கள் சொல்லுவாங்க பாத்திருக்கீங்களா, ஏண்டா நீ படிக்கிற அதே ஓம் சாதனா ஸ்கூல்ல தான் சுரேஷும் படிக்கிறான் சொல்லுவோம்ல, நீ போற அதே ஸ்கூல் பஸ்ல தான் சுரேஷும் போறான், நீ உனக்கு எடுக்கிற அதே சார் தான் சுரேஷ்க்கும் எடுக்கிறாரு, நீ படிக்கிற அதே புத்தகத்துல தான் சுரேஷும் படிக்கிறான், அவன் 80 நீ 8, ஏன் அப்படின்னு இவன் சொன்னா அப்பா வேற, ஒரே விஷயம் தான், அப்பா வேற, அவங்க அப்பா அப்படி, எங்க அப்பா நீ, இவ்வளவுதான் நான் எடுக்க முடியும், கிளம்பு. இப்ப நம்ம கோவம் வரும்ல, ஏம்மா பக்கத்து வீட்டுல தோசை வட்டமா வாக்குறாங்க, நீ மட்டும் ஏமா தோசையா பிச்சு பிச்சு வாக்குறேன்னு நம்ம கோவம் வருமா வராது? பக்கத்து வீட்டுல போய் படு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு போயிருவோம்ல. இப்ப இந்த குழந்தைகள் என்ன நம்ம கிட்ட ஆசைப்படுறாங்கன்னா, இன்னைக்கு சொல்லிட்டு போறேங்க, நம்ம குழந்தைகளை இன்னொரு குழந்தையோடு ஒப்பிட்டால் நாம் நம் குழந்தைகளை அவமானப்படுத்துகிறோம்னு அர்த்தம். குழந்தைகளை தயவு செஞ்சு நம்ம சொல்லுவோம் தெரியுமா, எங்க பெரியம்மா பொண்ணுடைய பையன் 400 மார்க் வாங்கிட்டான், நீ 401வது வாங்கிடணும் எனக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. சத்தியமா நான் வாங்கவே இல்லை. இந்த மாதிரி வாங்கி ஆகணும். நம் குழந்தைகள் நம் மூலமாக பூமிக்கு வந்தவர்களை தவிர நமக்காக பூமிக்கு வந்தவங்க. ஒரு 2 விஷயம் சொல்லி முடிச்சது டயத்தின் காரணம். ஏன்னா அடுத்த குழந்தைகள் நிறைய பெர்ஃபார்ம் பண்ணணும், அதனால 2-3 விஷயங்கள் மட்டும் சொல்லி முடிச்சது என்னுடைய ஸ்கூல்ல நடந்த விஷயங்களை வச்சு. அந்த காலத்துல பெற்றோர்கள் ஆசிரியர்களாக இருந்தாங்க, ஆசிரியர்கள் பெற்றோர்களாக இருந்தாங்க. பெற்றோர்களும் ஆசிரியருடைய பங்கு எப்படி தெரியுமா? இந்த சின்ன வயசுல பருப்பு கடைஞ்சி ஊத்து விளையாடி இருக்கீங்களா? விளையாடி இருக்கோமா? நம்மளாம் என்ன பண்ணுவோம், பருப்பு கடைஞ்சி ஊத்துல சாதம் போட்டு விளையாண்டதே இல்லையா யாரும்? சாதம் போட்டு பருப்பு ஊத்தி குழம்பு ஊத்தி பிசைஞ்சு என்ன பண்ணுவோம்? தாத்தாக்கு ஒரு வாய், பாட்டிக்கு ஒரு வாய், காக்காக்கு ஒரு வாய், குருவிக்கு ஒரு வாய், அணிலுக்கு ஒரு வாய், மாட்டுக்கு ஒரு வாய் கொடுப்போமா? அப்ப கூட அப்பா கொடுக்க மாட்டாங்க, அவங்க அப்பா வெளியே போய் சாப்பிட்டுருவாங்க. அப்ப கூட அப்பா இருக்காது. எல்லாத்துக்குமா கொடுத்துட்டு கடைசி என்ன பண்ணுவாங்க, கழுவி கழுவி கொட்டி, கழுவி கழுவி கொட்டி கோலம் போட்டு நண்டு ஊறுது நரி ஊறுதுன்னு கிச்சு கிச்சு காட்டுவாங்க. பாத்துருக்கீங்களா? என்ன தெரியுமா அர்த்தம்? தங்கம், நீ சாப்பிடும் போது எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடணும், கொடுத்துட்டோம்னா எல்லாருக்கும் குறைஞ்சிரும், குறைஞ்சிருச்சேன்னு அழுதுறாதப்பா, கொடுத்து விட்டு அழக்கூடாது, கொடுத்து விட்டு சிரிக்க வேண்டும் என்று காட்டிய மரபு நமது பெற்றோர்களினுடைய மரபு. கொடுத்துட்டு அழுதுறக்கூடாதுப்பா, கொடுத்து விட்டு சிரிக்கணும். எங்க கண்ணன் ஐயா மாதிரி கொடுத்து கொடுத்து சிரிக்கிற அப்படியாக ஒரு மனிதராக வர வேண்டும். பெற்றோர்கள் ஆசிரியர்களாக இருந்தாங்க. ஆசிரியர் எப்படி பெற்றோரா இருந்தாருன்னு சொல்றேன். எங்க முக்குலத்தோர் ஸ்கூல்ல காலையில பிரேயர் நடக்கும். அங்க இருக்கிற ஒரு கிரவுண்ட்ல இதே மாதிரி பசங்க நிப்பாங்க. நாங்க கிராமத்துல இருந்து வந்தவங்க ஒவ்வொரு மாணவர்களும். இப்ப அந்த பிரேயர் முடிச்சோடனே எல்லாரும் நீங்க லைன்ல போறீங்கல்ல, அப்படி லைனா போறோம்ல, அப்படி லைனா போகும்போது ஒரு 3 பசங்க மட்டும் என்ன பண்ணாங்கன்னா இப்படி குதிச்சு அப்படி குதிச்சு இந்த கிளாஸுக்கு பயலுக்கு தப்பி போவானுங்களா, இப்படி ஒரு 3 பேர் தப்பி போனாங்க. பிடி சாருக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. கையிலேயே அப்பெல்லாம் பெரம்பு வச்சுக்கிட்டே இருப்பாங்க, மூங்கில் குச்சி பெரம்பு இருந்துகிட்டே இருக்கும். இங்க பிடி சார் அழகப்பன் சார்னு அப்ப இருந்தாரு. அவர் என்ன பண்ணாரு, குச்சி எடுத்து அந்த 3 பேரையும் அடிக்க போனார் வேமா. எனக்கு தமிழ் எடுத்த ஆசிரியர் இருப்பார், பிவி ஐயான். அவர் வேமா போய் அந்த பிடி சாரை தடுத்து, அவங்க குறுக்குல போகணுன்றதுக்காக போலையா, அவங்க 3 பேர் காலையும் பாரு செருப்பு போடல, 3 பேரும் செருப்பு போடல, அவனால வெயில்ல நிக்க முடியல, அதனால நிழலை நோக்கி போறான், அவனை போய் அடிக்கிறியப்பான்னு ஒரு தாய்மை உணவோடு தடுத்த ஆசிரியர்கள் எங்களுடைய ஆசிரியர்களாக இருந்தாங்க.
பெற்றோர்கள் ஆசிரியர்களாக இருந்தார்கள், ஆசிரியர்கள் பெற்றோர்களாக இருந்தாங்க. அப்படியான ஒரு சமூகம் தான் எங்களை போன்ற இந்த மாதிரியான குழந்தைகளை வளர்க்க முடியும். குழந்தைகளுக்கு இன்னைக்கு சொல்லிட்டு போறேன் தங்கம், நமக்கு ஒரு விஷயம் ஸ்கூல்ல முயற்சி பண்ணி இப்படி ஒரு 10 பேர் கை தட்டுறாங்களே, இதுதான்ப்பா நம்ம அடையாளம்னு மாறிடும். நான் ஸ்கூல்ல படிக்கிறப்ப, எம்எம் ஸ்கூல்ல படிக்கிறப்ப என்சிசிக்கு ட்ரை பண்ணேன். இத்துணூண்டுக்கு தான் இருப்பேன், சாருக்கு தெரியும், நறுங்கலா இருப்போம். என்சிசிக்கு போய் கேட்கும் போது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. உன்னால வந்து துப்பாக்கியை தூக்க முடியுமா போடான்ட்டாங்க. என்சிசிக்கு போனோம், ரிஜெக்டடு. அடுத்ததா ஸ்கவுட்ஸ் இதெல்லாம் இருந்தது, அதுலயும் ரிஜெக்டடு. ஸ்போர்ட்ஸ்ல பக்கமே விட மாட்டாங்க, ஏன்னா ஒவ்வொருத்தரும் மாடு மாதிரி இருப்பான், நம்ம இத்துணூண்டுக்கு இருப்போம். ஸ்போர்ட்ஸ்ல கிட்டையே விடல. எல்லாமே நிராகரிக்கப்பட்டுச்சேன்னு நினைச்சோம். ஆனால் அப்பொழுது பேச்சு போட்டிகளும் கட்டுரை போட்டிகளும் தனியாக இருந்தது. நானும் தனியாக இருந்தேன். நான் நேராக சென்று அந்த போட்டிகளை பற்றி கொண்டே இன்றைக்கு தமிழ் என்னை உலகம் முழுவதும் அழைத்து செல்கிறது. எந்த என்சிசிலேருந்து நிராகரிக்கப்பட்டோமோ இன்னைக்கு ஒவ்வொரு பள்ளியிலும் என்சிசி ஸ்கவுட்ஸ் எல்லாம் அணிவகுத்து நமக்கான வரவேற்பை கொடுக்கக்கூடிய தருணத்தை தமிழ் நமக்கு கத்துக் கொடுத்துருக்கு. இந்த நொடி போதுங்க, நமக்கு எதுன்றத பள்ளிக்கூடம் கத்துக் கொடுத்துரும். ஒரு கொரோனா டீச்சர், நம்ம குழந்தைகளுக்காக சொல்லிட்டு போயிடுற ஒரு கொரோனா டீச்சர் வந்து, ஒரு கொரோனா பீரியட்ல ஒரு டீச்சர் வந்து தனிமைப்படுத்தப்படுறாங்க, ஐசோலேட் பண்ணப்படுறாங்க. ஒரு ஸ்கூல்ல ஒரு டீச்சர் கொரோனா டயத்துல ஐசோலேட் பண்ணப்படுறாங்க, தனிமைப்படுத்தப்படுறாங்க. அவங்க கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அந்த டீச்சருக்கு கால் பண்றாங்க. டீச்சர், நீங்க எப்பயுமே ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவான்னு சொல்லுவீங்கல்ல, செந்தில், அந்த பையன் பேசுறான். டீச்சர், தங்கம் நீ என்னப்பா பண்ற? துபாயில ஒரு கம்பெனில 3 லட்ச ரூபா வாங்குறேன் டீச்சர். ரொம்ப சந்தோஷம்ப்பா. டீச்சர், நீங்க எப்பயுமே ரெட்டை சட்டை போட்டு ஒரு பொண்ணு கார்த்திகான்னு வருவான்னு சொல்லுவீங்கல்ல, அந்த பொண்ணு பேச, நீ என்னப்பா தங்கம் பேசுற, நீ என்னப்பா பண்ற? நான் வந்து ரயில்வேஸ்ல கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா வாங்குறேன் டீச்சர். ரொம்ப சந்தோஷப்பா. தான் வாங்கக்கூடிய சம்பளத்தை விட தன்னிடம் படித்தவன் அதிகமாக சம்பாதிக்கிறான் என்று தெரிந்து ஆனந்தப்படக்கூடிய ஒரே ஜீவன் ஆசிரியர் பெருமக்கள் மட்டும்தான். ஆசிரியர் பெருமக்கள் மட்டும்தான். ரொம்ப சந்தோஷம் தங்கம். டீச்சர், நீங்க இந்த இன்னொரு பையன் நல்ல கையெழுத்து எழுதுவான்னு சொல்லுவீங்களா, கார்த்திக், அவன் பேசுறான். டீச்சர், நீ என்னப்பா பண்ற? நான் சாஃப்ட்வேர் கம்பெனில ஒர்க் பண்றேன் டீச்சர், 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன் டீச்சர். இதெல்லாம் சரிப்பா, இந்த காலை ஆர்கனைஸ் பண்ணியே நீ யாரு, உன்னை பத்தி சொல்லவே இல்லையே. டீச்சர், என்னை நீங்க மறக்கவே மாட்டீங்க, மறக்கவே மாட்டீங்க. இந்த கடைசி பெஞ்சில் சதீஷ்னு ஒரு பையன் உயரமா உட்காந்துருப்பேன், நீங்க எப்ப உள்ளார வந்தாலும் என்னை வெளியே அனுப்புவீங்கல்ல, அந்த பையன் நான் தான் டீச்சர். ஏய், எனக்கு ஓ மேலதான்டா பயமாவே இருந்துச்சு, நீ என்னடா பண்ற, படிக்கவே மாட்டியடா, நீ என்ன பண்ற? இந்த ஃபர்ஸ்ட் ஒரு பையன் துபாயில 3 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறேன்னு சொன்னான்ல, அவன் என் கம்பெனில தான் வேலை பார்க்கறான்.
அவன் என் கம்பெனில தான் டீச்சர் வேலை பார்க்கறான். இப்ப நான் துபாயில பெரிய கம்பெனி வச்சிருக்கேன், எனக்கு கீழே 650 பேர் வேலை பார்க்கறாங்க. எப்படா இது சாத்தியமாச்சு? உங்களாலதான் டீச்சர் சாத்தியமாச்சு. நீங்க எப்ப உள்ள வந்தாலும் என்னை வெளியே அனுப்பிடுவீங்க. வகுப்பு என்பது வகுப்பறைக்குள் மட்டுமல்ல, வகுப்பறைக்கு வெளியேயும் இருக்கிறதுன்றதை எனக்கு கத்துக் கொடுத்தது. ரெண்டாவது, எல்லாரும் முன்னாடி நீங்க என்ன பெஞ்ச் மேல ஏறி நிக்க வச்சிருவீங்க. எல்லோரையும் விட நான் உயர்ந்தவன்னு நான் எப்பயுமே தெரிஞ்சுக்கிட்டேன். எதுவா இருந்தாலும் பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்ல எங்க அப்பா கிட்ட எல்லாம் சொல்லுவீங்க, எந்த பிரச்சனையும் தீர்த்து விடலாம் என்பதை எனக்கு இந்த பள்ளி கத்துக் கொடுத்தது. மிகப்பெரிய தளம் ஏதோ ஒரு வகையில் எனக்காக அமைஞ்சது. இன்றைக்கு நான் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயர்.